Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 17 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு கிட்ட உண்மையெல்லாம் வந்து நடந்ததெல்லாம் வந்து அவங்க அம்மா எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாருல, அதுக்கு காரணமே அவர் தான். அவர் தான் கல்லெடுத்து எறிஞ்சது அப்படிங்கிறதெல்லாம் இருக்க, கல்லெடுத்து எரிஞ்சனால வந்து அவங்க அம்மா இறக்கல, லேட்டாக போனனால ஹாஸ்பிட்டலில் அவங்களே சொன்னாங்க, டாக்டரே சொன்னாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்திருந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக அவங்க அம்மாவோட உயிரை காப்பாற்றிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. ஸோ அப்போ இருந்தே தெரியுது அந்த கல்லெறிஞ்சவன் வந்து தப்பு பண்ணதை உணர்ந்துட்டான், இருந்தாலும் அவன் மேலே தப்பு இல்லை அப்படிங்கிறதான். ராஜேஸ்வரியை நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு கேஸெல்லாம் போட்டு அதில் வந்து சாதிக்க முடியாது, அந்த அந்த அம்மாவை வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது, நீங்கள் அந்த அம்மாவை எம்எல்ஏ ஆக்குறக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுது, அப்படி ஆக்கிட்டீங்க உங்கள் கையில் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் சொல்கிறத யோசிச்சுக்கிட்டே வந்து அவ போகிறா. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து டீல் நடந்துகிட்டு இருக்குது, இவங்க தான் எம்எல்ஏ ஆக போகிறாங்க அப்படின்ட்டு டீல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, உள்ளே பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பெட்டி பெட்டியாக காசு வாங்கிட்டு இருக்க, ராஜி வந்து காசு வாங்கிட்டு இருக்க, அதை பார்த்துட்றான்ட்டு இருக்க. ஸோ இப்போ இவ வந்து எப்படியாவது இவங்களை வந்து தோக்கடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்கிறா. அவங்க அம்மா சமாதியில் போய் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க, இப்படி இப்படி வந்து உங்களை அநியாயமாக கொன்னுட்டாங்களே, இவ்வளோ நாளாக அது தெரியாமல் இருந்தனே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க. ஸோ இதுக்கடுத்து தான் என்ன பண்ண போறா அப்படிங்கிறது தெரியாமல் இருந்துச்சு. அப்போதான் உத்தமன் வந்து ஒரு பிளானை போடுறாரு. ராஜேஸ்வரி அப்படிங்கிற பேரில் வந்து நிறைய பேரை நிற்க வச்சோம்னா வந்து மக்களே கன்ஃபியூஸ் ஆகி ஓட்டை மாற்றி போட்டுருவாங்க, ராஜிக்கு தான் போடுறோன்னு நினச்சிக்கிட்டு வேற ராஜேஸ்வரிலாம் நிற்க வச்சு அதை வந்து மாற்றி ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து, அதாவது சபதம் போட்ட சபதத்தில் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பிளான்ல இருக்கிறான் அப்படின்ட்டு இருக்க, அதை ஈஸியாக வந்து ராஜேஸ்வரி நீங்கள் என்ன இந்த கேண்டிடேட்ஸ் எல்லாம் வந்து யார் நிற்க வச்சான்னு எனக்கு தெரியும், உத்தமன் தானே இப்படிலாம் பண்ணா, அவன் எவ்வளோ தரேன்னு சொன்னானோ அதை விட அதிகமாகவே நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓகே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் கட்சி மாறிட்டாங்க. அட பாவிகளா அப்படிங்கிற மாதிரி வந்து உத்தமன் ஃபீல் பண்ணிட்டு இருப்பான் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க பாரு அப்படின்னு அன்பை காமிக்கிறான். அன்பு நாமினேஷன் பண்றதுக்காக வந்துட்டு இருக்கிறா, இவ எதுக்கு இங்க வர்றா, என்ன சண்டை போட்டு பார்க்கலாம்னு பாக்குறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் போய் லிங்கத்தை போய் அமுச்சு விட்டு வந்து என்னன்னு கேட்க சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. அவ வந்து இருங்க நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. என்ன பிளான் பண்ணியிருப்பா அப்படின்னா, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் நின்னா வந்து இவங்களுக்குள்ள சண்டை அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியே தெரிஞ்சு அதுங்க ஓட்டுலாம் வந்து அன்புக்கு தான் போட போறாங்க. ஆனா வந்து அவன் என்ன சொல்ல போறா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப உத்தம வந்து நிக்க வச்சான்ல ராஜேஸ்வரி அப்படிங்கிற பேர்ல, அதே மாதிரி இன்னும் நிறைய பிளான்லாம் பண்ணுவான். அதை நம்ம தடுக்கிற விதமா நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒன்று கிரியேட் பண்ணிட்டோம்னா வந்து எப்படியும் வந்து நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, நான் வந்து கடைசி நேரத்தில் வாபஸ் வாங்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ பிளான் பண்ணுவாளோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் இன்னைக்கு எபிசோட் இருந்தது, சூப்பராகவே இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.